சிவாய நம. நூத்தி எட்டு திவ்ய தேசத்துல முதல் தேசமாக விளங்கக்கூடிய திருவரங்கத்துல தான் இந்த சமயபுர மாரியம்மன் தோன்றின வரலாறே ஆரம்பிக்குது. திருவரங்கரான ஸ்ரீ நாராயண பெருமானின் தங்கையாக பார்வதி தேவி திருவரங்கன் கோவில்ல வீற்றிருந்தாங்க. ஆனா அவங்களுடைய பெயர் வைணவியாக திகழப்பட்டுருச்சு. அந்த அம்மனுடைய உக்கிரம் தாங்க முடியாம அங்க இருக்கிற அர்ச்சகர்கள் அம்மனை வேற இடத்துக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லி அந்த கற்சிலையை தூக்கிட்டு போனாங்களாம். அப்படிங்கிற இடத்துல வரும் பொழுது வைணவி சிலையோட பாரம் தாங்க முடியாம கொண்டுட்டு வந்தவங்க கீழே வச்சாங்களாம். சிறிது நேரம் கடத்து அம்மனை தூக்கும் பொழுது அவங்களால தூக்க முடியல. சரி, அம்மன் இங்க தான் இருக்க விரும்புறான்னு சொல்லி வைணவின்னு பெயரும் வெற்றி மக்கள் அவங்கள வழிபட்டு கொண்டுட்டு வந்தாங்க. வைணவி தேவி மாரியம்மன் என்ற பெயரால் கூப்பிடப்பட்டு இருந்தாங்களாம். அப்போ விஜயநகர மன்னன் அப்பகுதிக்கு வந்து நான் படையெடுத்து போகக்கூடிய போர்ல நான் வெற்றி அடைஞ்சேன்னா அம்மனுக்கு அழகான ஆலயம் கட்டுறதா வேண்டிக்கிட்டாரு. அம்மனை வேண்டினது கண்டிப்பா நிறைவேறும் அல்லவா? விஜயநகர மன்னன் மீண்டும் வந்து சமயபுரத்தில் அழகான ஆலயத்தை தோற்றுவித்து அம்மன் அங்கு இப்பொழுதும் சமயபுர மாரியம்மனாக.